விவசாய நிலங்கள் எல்லாம் பிளாட் போடுறாங்க, பிளாட் போடுறதுக்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி போராடுற ஒரு ஹீரோ தான் இன்றைக்கி சினிமாவில் வராங்க. விவசாய நிலங்களை மீட்டெடுக்கிறது, விவசாயத்திற்கு வந்து விதைங்களை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ வந்து சினிமா எடுக்கிறாங்க. ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, இது தப்பான பதிவாக கூட இருக்கலாம், அது உண்மை இல்லை. விவசாய நிலங்கள் என்றைக்கு விலை அதிகரிச்சிச்சோ அன்னைக்கு தான் விவசாயி மதிக்கப்பட்டான். மெயின் ரோட்டோரமாக இருக்கிற எங்கள் நிலம் வந்து இத்தனை கோடிக்கு போகுதுன்னு சொன்னால் தான் இன்றைக்கி ஒருத்தன் திரும்பி ம விவசாயியை பார்க்குறான். விவசாயம் பண்ணுறதுனால இல்லை, இது தர்ம தொழிலாக ஏற்படுத்திக்கிட்டு பண்ணனா கூட எங்கள் நிலமும் இவ்வளோக்கு போகும்னு சொன்னால் மட்டும்தான் அங்கே மரியாதையே கிடைக்குது. அவன் கொஞ்சம் ம அஞ்சு ஏக்கரா வச்சுருக்கிறவன் ஒரு ஏக்கரா விற்றுட்டு கார் வாங்கிக்கிறான், பங்களா டைப் வீடு கட்டிக்கிறான், மீ மீதி இருக்கிற நிலத்துல அவன் விவசாயம் பார்க்குறான். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு கௌரவம் கிடைச்சிது. விதையை வாங்கி கொடுக்குறோம், விவசாயத்துக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி சினிமாவில் வர்ற மாதிரி எல்லாம் வர்றது வந்து நிச்சயமாக விவசாயிக்கு கௌரவத்தை ஏற்படுத்தலை. விவசாயினுடைய கௌரவமே இன்றைக்கி வந்து விளைநிலங்கள் மதிப்பு அதிகரித்ததுனால மட்டும்தான் ஒவ்வொரு விவசாயியும் இன்றைக்கி மதிக்கப்படுறான். ஒரு இடத்துல போய் நின்றுட்டு நாங்கள் விவசாயம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் நிலம் எங்கே இருக்குது? திருச்சி மெயின் ரோட்டில் இருக்குது. உங்கள் நிலம் எங்கே இருக்குது? மேட்டூர் மெயின் ரோட்டில் இருக்குது. உங்கள் நிலம் எங்கே இருக்குது? சேலம் மெயின் ரோட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் விவசாயிக்கு இன்றைக்கி மதிப்பு கிடைக்கிது. அதனால் மட்டும்தான் விவசாயி மதிக்கப்படுறான். விவசாயம் பண்ணுறதுனால நிச்சயமாக விவசாயி மதிக்கப்படவும் இல்லை. அது மாதிரி சினிமா எடுத்து நாங்கள் விவசாய விளை நிலங்களை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போராடுறதுனாலும் இல்லை. அவன் ஒரு ஏக்கரா நிலத்தை விற்றான்னா அவன் பொண்ணுக்கு நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான், ஒரு கிலோ பவுன் போடுறான். அவன் அதை விற்கல அப்படின்னா பத்து பவுன் போடுறதே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிஎஸ்சிபியில் ஐம்பதாயிரம் ரூபா லோனுக்கு நாயால் அலைய வைக்கிறாங்க. ஆனால் அதே நிலத்தை கொண்டுட்டு போய் நீங்கள் பிளாட் போட்டிங்க அப்படின்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கு போகுது. அவன் அதில் பாதி விற்று தான் ஆகணும். இன்றைக்கி விவசாய நிலங்கள் மதிப்பு அதிகரித்ததுனால மட்டும்தான் ஒவ்வொரு விவசாயியும் இன்றைக்கி தலை நிமிர்ந்து நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. அதுக்காகவாவது அந்த நிலங்கள் வந்து மதிப்பு அதிகரிக்கட்டும். வாங்கி போ ஆனால் வேலி போட்டு போட வேண்டாம், தயவு செஞ்சு யாருமே வாங்கி போடுங்க, ஆனால் வேலி போட்டு போடாதீங்க. ஏதோ ரெண்டு மாடு ஆடாவது மேய்ஞ்சிட்டு போகுது, விட்டுருங்க.